பினாங்கு ஜார்ஜ் டவுனில் அடுக்குமாடி குடியிருப்பொன்றின் கூரையில் 4 நாட்களாக ஒரு நாய் சிக்கிக்கொண்டு தவிப்பது பொதுமக்கள், குறிப்பாக விலங்கின ஆர்வலர்களை கவலைக்குள்ளாக்கியுள்ளது. விலா கெஜோரா அடுக்குமாடி குடியிருப்பின் கூரையில் 17வது மாடியில் தனியே அமர்ந்திருக்கும் அந்த கிரேஹான் நாய் நகர்வதற்கு மிகவும் பயந்து அங்கேயே தவிக்கிறது. அதனை பாதுகாப்பாக மீட்கும் முயற்சியில் தன்னார்வலர்கள் இரும்பு கதவை வெட்டி அதற்கு தப்பி செல்லும் பெரிய வழியை உருவாக்கினர். அதோடு நாயை ஈர்க்கும் வகையில் பொரித்த கோழி, வறுத்த கோழி, KFC போன்ற சுவையான உணவுகளும் வைக்கப்பட்டுள்ளன. ஆனால் பல முயற்சிகளுக்கு பிறகும் நாய் இன்னும் தயக்கத்துடன் உள்ளே வர மறுக்கிறது. இருப்பினும் தன்னார்வலர்கள் நம்பிக்கையுடன் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். இந்த முயற்சியில் முழு சமூகமும் ஒன்றிணைந்து நாய் பாதுகாப்பாக மீட்கப்பட வேண்டும் என பிரார்த்தனை செய்து வருகிறது. இன்று காலை நிலவரப்படி நாயை மீட்கும் பணி இன்னமும் தொடருகிறது. தீயணைப்பு மீட்பு படையினர், ஃபோபோஸ் எனப்படும் பினாங்கு விலங்குகள் நல சங்கம், விலங்குகள் பாதுகாப்பு மற்றும் நலன்களுக்கான அரைத்துலக உதவி அமைப்பான IAPWA ஆகியவையும் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளன.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
My பகர்லேப் முன்னாள் தலைமை செயல் அதிகாரி ஆண்ட்ரு சாங் திரெங்கானுவில் வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு வராதவர்களுக்கு விதிக்கப்பட்ட அபராதம் குறித்த கருத்து தெரிவித்த சில நாட்களிலேயே சமூக வலைதளங்களில் கலகம் தூண்டும் பதிவுகள் காரணமாக நிந்தனை சட்டத்தில் கைது செய்யப்பட்டார். சாங் @சாங் காட்சி எனும் எக்ஸ் கணக்கின் உரிமையாளர் என்பதை புக்கிட் அமான் குற்றப்புலனாய்வுத்துறை இயக்குனர் டத்து எம் குமார் உறுதிப்படுத்தினார். 2 நாட்களுக்கு அந்நபர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். @iFactorial என்ற கணக்கின் உரிமையாளரான மற்றொரு சந்தேக நபர் 4 நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். சாங் மலேசியா தீவிரவாதிகளால் கைப்பற்றப்படலாம் என பதிவிட்ட வேளை இன்னோர் ஆடவர் இஸ்ரேல் பிரதமர் அன்வாரின் இல்லத்தையும் தாக்கட்டும் என குறிப்பிட்டதாக குமார் கூறினார். சாங் மீது 1948 தேச நிந்தனை சட்டம், குற்றவியல் சட்டம், தொடர்பு மற்றும் பல்லூடக சட்டம் ஆகியவற்றின் கீழ் விசாரணை நடைபெறுகிறது. இன்னொரு சந்தேக நபர் மீது குற்றவியல் மிரட்டல் குற்றச்சாட்டுகளும் உள்ளன. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் இருவருக்கும் பல ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது அபராதம் விதிக்கப்படலாம். சமூகத்தில் களங்கம் உண்டாக்கும் பதிவுகள் இடுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று டத்துகுமார் மீண்டும் எச்சரித்தார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் South East Asia Deepavali festival and trade expo 3ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி செப்டம்பர் வரை சுத்ரா மால் ஜோபாரு ஜோரில் 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food, panipuri, biryani, divine, Indian wedding, attire and accessories, sari, Bollywood, மண்ணின் மைந்தர்கள், மியூசிக் அண்ட் கல்ச்சர் என 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். அதோடு பிரம்மாண்ட LED அரங்குகளில் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் போட்டிகள். Mega sale, mega discounts. Sutera mall Johor Bahru ஜோரில்.
FAM எனப்படும் மலேசிய கால்பந்து சங்கத்தின் உதவி தலைவர் சேரன் நடராஜாவுக்கு மலாக்கா ஆளுநர் துன் அலி ருஸ்தாம் அவர்களின் 76வது பிறந்த நாளை ஒட்டி டத்தோ விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நெகிரி செம்பிலான் மாநில கால்பந்து சங்கத்தின் துணைத் தலைவருமான சேரன் கடந்த பிப்ரவரியில் தான் FAM-இன் 4 உதவி தலைவர்களில் ஒருவராக போட்டியிட்டு தேர்வானார். ஒரு வழக்கறிஞருமான டத்தோ சேரன் இதற்கு முன் பரதன் கிண்ண கால்பந்து போட்டி ஏற்பாடுகளின் மூலம் நன்கு அறியப்பட்டவராவார். அனைத்துலக அளவை எடுத்துக்கொண்டால் சுவிட்சர்லாந்தில் செயல்படும் விளையாட்டு நடுவர் மன்ற உறுப்பினராகவும் ஆசிய கால்பந்து சம்மேளனமான AFC-யின் கட்டொழுங்கு வாரிய உறுப்பினராகவும் சேரன் உள்ளார். இவ்வேளையில் மலாக்கா ஆளுநர் பிறந்த நாளில் டத்தோ விருது பெற்ற மற்றொரு பிரமுகர் மாய்க்காவின் எஸ் முருகவேலு ஆவார். மாய்க்காவின் கட்டொழுங்கு செயற்குழுவின் தலைவராகவும் உள்ள வழக்கறிஞரான முருகவேலுவின் சமூக பொதுப்பணிகளை அங்கீகரிக்கும் வகையில் டத்தோ பட்டம் வழங்கி அவர் கௌரவிக்கப்பட்டார்.
மலாக்கா மால் லோபோ ஆயக்குரோ மலாக்காவில் 27 31 ஆகஸ்ட் வரை நம்ம GM Indians பிரம்மாண்டமாக வழங்கும் Malacca global mega Deepavali expo. Wholesale விலையில் 80% வரையில் டிஸ்கவுண்ட். பெண்களுக்கான சாரி, குர்தா, குர்த்திஸ், பஞ்சாபி சூட்ஸ், லெஹங்கா, ஆண்களுக்கான குர்தா, வேட்டி சட்டை, ஷெர்வானி என பாலிவுட், கோலிவுட் லேட்டஸ்ட் டிசைன்ஸ். அது மட்டும் இல்லைங்க, வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான ஃபுட் காத்திருக்கு. மலாக்கா மால் லோபோ ஆயக்குரோ மலாக்காவில் தீபாவளி ஷாப்பிங் செய்ய திரண்டு வாருங்கள்.
தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு வரலாற்றில் முதல் முறையாக மலேசியாவில் நடத்தப்பட உள்ளது. மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் அதனை தெரிவித்தார். தமிழகத்தில் ஆண்டுதோறும் புதுக்கோட்டை, மதுரை உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு உலகளவில் புகழ் பெற்றது. அண்மையில் இலங்கையின் திரிகோணமலையிலும் முதன்முறையாக ஜல்லிக்கட்டு நடத்தப்பட்டது. இப்போது இந்தியாவுக்கு வெளியே இலங்கைக்கு அடுத்து அதிக தமிழர்கள் வாழும் மலேசியாவிலும் ஜல்லிக்கட்டு நடைபெற உள்ளது. அனைவரும் கலந்து கொள்ளும் வகையில் பொருத்தமான இடத்தை தேர்வு செய்து நவம்பர் மாதத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்தப்படும் என தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான சரவணன் கூறினார். அனைவருக்கும் மைய இடமாக விளங்குவதால் பத்துமலையில் அது நடத்தப்படலாம் என்றும் அவர் கோடி காட்டினார். இதற்கான ஏற்பாடுகள் தொடங்கியிருப்பதாக தமிழகத்தின் திருச்சியில் அதற்கான இரண்டாவது கலந்தாய்வு கூட்டத்தில் பங்கேற்றபோது நிருபர்களிடம் சரவணன் கூறினார்.
இந்த ஜல்லிக்கட்டை மலேசிய நாட்டிற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று ஒரு சில மாதங்களுக்கு முன்பதாக நாங்கள் தமிழகத்திலே ஜல்லிக்கட்டு சங்கத்தில் குறிப்பாக அண்ணன் ஒண்டிராஜன் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் எப்படி இதை நடத்தலாம் என்று சில அடிப்படை ஆலோசனை பெற்று அதன் வாயிலாக மலேசியாவில் அதற்கான பொருத்தமான இடத்தையும் அதற்கு தேவையான மாடுகளையும் அடையாளம் காணுகின்ற முயற்சியில் கடந்த பல மாதங்களாக நான் தொடர்ந்து செயல்பட்டதன் வாயிலாக இப்பொழுது ஏறக்குறைய இந்த ஏறு தழுவுதல் ஜல்லிக்கட்டு என்கிற நிகழ்ச்சி வருகின்ற நவம்பர் மாதம் மலேசிய மண்ணில் நடத்துவதற்குரிய ஏற்பாடுகள் மிக மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. அண்மையில் நம்முடைய கிழக்கு மாகாண மேனாள் ஆளுநர் அவர்கள் அது நடைபெறுகின்ற இடத்தையும் வந்து நேரடியாக பார்வையிட்டு சென்றார். இதன் வாயிலாக நவம்பர் மாதத்தில் இந்த ஜல்லிக்கட்டு மலேசிய மண்ணில் மிக சிறப்பாக, அதுவும் நம்முடைய தமிழ்நாட்டு ஜல்லிக்கட்டு சங்கத்துடைய ஆலோசனை ஆதரவோடு மிகச்சிறந்த முறையில் மலேசிய மண்ணில் நடைபெறவிருக்கின்றது.
மலேசிய மண்ணில் சுமார் 250 காளைகளை களத்தில் இறக்க பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. தமிழகத்தில் இருந்து வந்து மலேசியாவில் 2 முதல் 3 லட்சம் பேர் வேலை செய்வதால் உள்ளூர் மாடிப்பிடி வீரர்களுடன் இணைந்து அவர்களும் இப்போட்டியில் பங்கேற்பர். முதன்முறையாக நடத்தப்படும் இப்போட்டியின் வெற்றியை பொறுத்து எதிர்கால திட்டங்கள் முடிவு செய்யப்படும் என்றார் அவர்.
மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான MACCயின் பினாங்கு கிளை அரசு துறை இயக்குநர் ஒருவரை அதிகார துஷ்பிரயோக குற்றச்சாட்டில் கைது செய்திருக்கிறது. சந்தேக நபர் இன்று காலை 11 மணியளவில் மாநில MACC அலுவலகத்தில் வாக்குமூலம் அளிக்க வந்தபோது கைதானதை பினாங்கு MACC இயக்குநர் டத்து எஸ் கருணாநிதி உறுதிப்படுத்தியுள்ளார். சுமார் 50 வயது மதிக்கத்தக்க அந்த பெண் அதிகாரி 2017 ஆண்டு செபராங் பிராய் உத்தர மாவட்டத்தில் பணியாற்றிய போது தனது கணவரின் நிறுவனத்தை உணவு மற்றும் பானப்பொருள் வழங்குநராக பரிந்துரைத்ததாக புகார் எழுந்துள்ளது. 4000 ரிங்கிட் மதிப்பிலான குத்தகையை அது உட்படுத்தியதாக கூறப்படுகிறது. வியாழக்கிழமை பட்டவர்ட் சிறப்பு ஊழல் அமர்வு நீதிமன்றத்தில் 2009 MACC சட்டத்தின் கீழ் வரும் வழக்கில் அம்மாது குற்றம் சாட்டப்பட உள்ளார். சிலாங்கூர் சபா பெர்ணாமில் தங்கும் வசதியை கொண்ட ஒரு பள்ளியின் 3வது மாடியிலிருந்து மாணவன் ஒருவன் கீழே விழுந்த சம்பவம் தொடர்பில் கல்வி அமைச்சு விசாரணையை தொடங்கியுள்ளது.
அதிகாலை 2 மணியளவில் நடைபெற்ற அந்த சம்பவத்தில் மூளை, நுரையீரல் மற்றும் தாடையில் கடுமையாக காயம் அடைந்த அந்த மாணவன் தற்போது கவலைக்கிடமான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளான். இதனைத் தொடர்ந்து அந்த பள்ளியைச் சேர்ந்த அனைத்து வார்டன்களும் தற்காலிகமாக சிலாங்கூர் மாநில கல்வித்துறைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடேக் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து போலீசில் புகார் செய்யப்பட்டுள்ளதால் அதிகாரிகள் விசாரணையை தொடங்கியுள்ளனர் என இன்று முகநூலில் அவர் பதிவிட்டார். விசாரணை முழுமையானதாகவும் பகடிவதை குற்றச்சாட்டுகள் மற்றும் பள்ளியின் நிலையான செயல்பாட்டு நடைமுறைகள் உட்பட அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கியிருப்பதை உறுதி செய்வதாக ஃபட்லினா கூறினார். மேலும் அந்த மாணவன் விரைவில் குணமடைய வேண்டும் என்று தாம் பிரார்த்திப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.